கவிஞர் சைமன் அவர்தான் அப்பா. அப்பாவை மனதார நேசிக்கும் கவிஞர் சைமன் நம் இனிய வாழ்க்கையே அப்பாதான் என கூற வருகிறார். மிதிவண்டி கற்றுத்தந்ததும் அப்பா, வயதுக்கேற்ற ஆடைகளை வாங்கி தந்ததும் அப்பா, உயர் கல்வி கற்க கடன் வாங்கியதும் அப்பா, ஏணியாய் இருந்து ஏற்றிவிட்டதும் அப்பா, குசேலனாக வாழ்ந்து நம்மை குபேரனாக்கியதும் அப்பா. இத்தனை சிறப்பு அப்பாவுக்கு. தொடர்ந்து கூறுங்கள் கவிஞரை, வாருங்கள் அப்பாவின் பெருமைகளை.
ரெண்டு கவிதை கொண்டு வந்தேன். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்ற மாதிரி. முதல்ல அதை வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்பாவுக்கு போகலாம். ஏன்னா அதை படிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தது படிக்க முடியுமான்னு தெரியல, அவ்வளோ எமோஷனல் ஆகிடுவோம். அதனால இது மகளிர் மாதமாக இருப்பதனால் மகளிரை நம்ம கொண்டாடணும், இது பண்ணுறோம். மகளிர் இல்லை இல்லை இல்லை, மகளிர் மாதமா இல்லை,
மாதமாக இருக்கிறதா, மகளிர் மாதமாக இருக்கிறதா?
மகளிர் தினம், மகளிர் தினம்.
கவிஞருக்கே உள்ள கிண்டல். ஸோ மகளிர் தினத்தை கொண்டாடுறதுனால மகளிர்களுக்காக எழுதணும்னு தான் முதல்ல யோசிச்சது. அதனால முதல் அதை வாசிச்சிடுறேன், அதுக்கப்புறம் இப்போ சுருக்கமாக முடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் என்னை இங்கே அறிமுகப்படுத்தின சக்தி அண்ணனை நினைக்கிறேன், என் நண்பர்களை நினைக்கிறேன், எல்லாருக்கும் நன்றி. தாயே தமிழே வணக்கம். தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் அமிழ்தே நீ இன்றி என் வாழ்வில் எல்லாம் கசக்கும். தாயான தமிழுக்கு தலை வணக்கம், அவையோருக்கு அன்பு வணக்கம். அடுத்து இச்சிறுவன் கவிதைகளின் துவக்கம். மறுபாதியை இயக்கும் யுக்தி. பெண்ணே நீ செல் முன்னே, உலகம் உன் பின்னே. தேசத்தின் சக்தியே மறுபாதியை இயக்கும் யுக்தியே. தேசத்தின் சக்தியே மறுபாதியை இயக்கும் யுக்தியே. படைப்பவன் இறைவனெனில் நீயும் இறைவியே என்னை படைத்ததனால். பூமிக்கு என்னை தந்து புது பொலிவு கொடுத்த அன்னையே, அண்ணனாய் பொறுப்பு கொடுத்த பாசமிகு தங்கையே, அக்கறையாய் புத்தி சொல்லும் அன்பு நிறைந்த அக்காவே, பதின்பருவ பட்டாம்பூச்சியாய் இதயத்தில் பறக்கும் காதலியே, தோளோடு தோள் நின்று நல்வழிப்படுத்தும் தோழியே, மறுபாதி நீ என மனைவியாய் வந்த மாணிக்கமே, தந்தையாய் தரமுயர்த்தி தாயாய் வந்த மகளே, தாத்தாவாய் நான் ஆனாலும் உன் மனதில் என்னை தாதாவாய் நினைக்கும் பேத்தியே, பல்லில்லா வயதிலும் பகுத்தறிவு கற்றுத்தரும் பாட்டியே, இப்படி எல்லாமுமாய் எனக்கு இருந்து என்னை இயக்கும் என் உயிரே, பெண்ணே நீ செல் முன்னே, உலகம் உன் பின்னே. எத்தனை வண்ணம், எத்தனை வேஷம், எத்தனை பொறுப்பு, அத்தனையும் சுமந்து புன்னகையோடு நிற்கும் புனிதமே, உலகை படைப்பவளே, மென்மையின் மறு உருவமே, மேன்மையான சக்தியே, அடிமை விலங்கை நீயே உடைத்தாய், நீ சாதுவல்ல, நீ சாதிக்க பிறந்த மாது. அடிமை விலங்கை நீயே உடைத்தாய், நீ சாதுவல்ல, சாதிக்க பிறந்த மாது. பெண்ணே நீ செல் முன்னே, உலகம் உன் பின்னே. உனக்கு எதிரான உலகை நீயே அழிப்பாய், உனக்கான உலகை நீயே படைப்பாய். உனக்கான பாதையை நீயே உருவாக்கினாய். நீ இல்லா ஆணுலகம் பிறக்காது, நீ இல்லா ஆணுலகம் பிறக்காது. நீ இன்றி எவ்வுலகமும் இயங்காது, நீ இன்றி எவ்வுலகமும் இயங்காது. பெண்ணே நீ செல் முன்னே, உலகம் உன் பின்னே. உன் புன்னகையில் பூமி குளிர்ந்திருக்கிறது. உன் புன்னகையில்தான் பூமியின் குளிர்ச்சி இருக்கிறது. உன்னை புன்னகைக்க வைக்கும் பொறுப்பு, உன்னை புன்னகைக்க வைக்கும் பொறுப்பு ஒவ்வொரு ஆணுக்குள்ளும் இருக்கிறது. உலகின் சரிபாதியே உலகை இயக்கும் சக்தி நீ, மறுபாதியை இயக்கும் யுக்தி நீ. உலகின் சரிபாதியே உலகை இயக்கும் சக்தி நீ, என்னை போன்ற மறுபாதி ஆண்களை இயக்கும் யுக்தி நீ. பெண்ணே நீ செல் முன்னே, உலகம் உன் பின்னே. இப்போ நான் கொடுத்த தலைப்பு கடைசி வரிதான் தலைப்பு. நீ இல்லா நாட்களை நினைத்து பார்க்க முடியவில்லை. வாழ்நாளெல்லாம் தோளில் சுமந்து உலகை காட்டிய தோழனே, கைப்பிடித்து நடந்து நிஜத்தை காட்டிய என் நிழலே. வாழ்நாளெல்லாம் தோளில் சுமந்து உலகை காட்டிய தோழனே, கைப்பிடித்து நடந்து நிஜத்தை காட்டிய என் நிழலே. உனக்கும் எனக்கும் உள்ள அன்பை உலகறியாது, நம் உள்ளம் அறியும். எனக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போகும் உங்க உள்ளமும், உங்களுக்கு ஒண்ணுன்னா ஓடி வரும் என் கால்களும் நம் அன்பை அறியும். எனக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போகும் உங்க உள்ளமும், உங்களுக்கு ஒண்ணுன்னா ஓடி வரும் என் கால்களும் நம் அன்பை அறியும். நான் பிறந்த அப்ப பையன் பிறந்துட்டான்னு ஊரெல்லாம் சொல்லி சந்தோஷப்பட்டீங்க. உங்களுக்கு கிடைக்காததெல்லாம் எனக்கு தர இரவும் பகலும் உழைச்சிங்க. என்னை மாதிரி நீ ஆயிராத மவனேன்னு எப்ப பார்த்தாலும் சொல்லுவீங்க. நான் மனசுல நினைச்சத என் கையில வாங்கி தருவீங்க. நான் மனசுல நினைச்சத என் கையில வாங்கி தருவீங்க. கடன் பட்டாலும் பரவாயில்லன்னு கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சீங்க. படிக்காம நான் தோத்து போய் வந்தேன். பயப்படாத மவனேன்னு கவலைய உள்ள வச்சு வெளியே சிரிச்சிங்க. படிக்காம நான் தோத்து போய் வந்தேன், பயப்படாத மகனேன்னு கவலைய உள்ள வச்சு வெளியே சிரிச்சிங்க. பாவி நான் வேலைக்கு போக பார்க்கிறவன் கிட்ட எல்லாம் பரிந்து பேசுனீங்க. வெட்டியா நான் வீட்டுல இருந்தா கூட அம்மா கிட்ட என்னை விட்டு கொடுக்காம பேசுவீங்க. கல் உடைச்சி, இரும்படிச்சு, மரம் இழைத்து, மீன் பிடித்து, அதிகாரிக்கு மட்டுமல்ல அவன் குடும்பத்துக்கும் வேலை பார்த்து உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து எனக்காக மட்டும் வாழ்பவரே.
கல் உடைச்சி, இரும்படிச்சு, மரம் விளைத்து, மீன் பிடித்து, அதிகாரிக்கு மட்டுமல்ல அவன் குடும்பத்துக்கும் வேலை பார்த்து, உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சி எனக்காக மட்டும் வாழ்ந்தவரே. ஒத்தாசையா நான் வந்தா ஓரமா உட்காரு, நீ படிச்ச பையன்னு பாசமா சொல்லுவீங்க. அதுக்கு ஈடு இணை உண்டா? வாரம் 6 நாள் கை காசை மிச்சம் பிடிச்சி ஞாயிற்றுக்கிழமை கறி எடுத்து ஊட்டி விடுவீங்களே, அந்த அன்பிற்கு ஈடு உண்டா? நீர் ஒரு நல்ல சட்டை போர்த்து நான் பார்த்ததுண்டா? தியாகச் சுடரே, நீர்தான் என் முன்னோடி. உங்களை உட்கார வச்சு சோறு போட துடியா துடிக்க, தவியா தவிக்க, அந்த நாளுக்காக காத்திருக்க. அந்த நாள் வந்தாலும், அந்த நாள் வந்தாலும் எனக்காக அப்பவும் அவர் வேலைக்கு போவார், அவர்தான் அப்பா. அந்த நாள் வந்தாலும் எனக்காக அப்பவும் அவர் வேலைக்கு போவார், அவர்தான் அப்பா. நன்றி, வணக்கம்.
அப்துல் கலாம் எழுதிய ஒரு புத்தகம். 2 நிமிஷம் ஆயிட்டு ஐயா. விட்டு மகளிர் தினத்திற்கு மகுடம் சூட்டிவிட்டு பிள்ளையை படைத்த இரவி அம்மா, மனைவி ஒரு மாணிக்கம், பல்லில்லாத பாட்டி என்னுடைய பரவசம், உலகம் பெண்ணின் பின்னே நீ இன்றி ஆண் இல்லை. அடேயப்பா, பெண்ணின் மகத்துவத்தை கூறும் எத்தனை வரிகள்! அப்பாவுக்குத்தான் எத்தனை சிறப்புகள்! கவிஞர் பாடினதை கேட்டீர்களா? அப்பா தோளில் சுமந்தவர், அப்பா கையை பிடித்து நடக்க வைத்தவர், அப்பா அன்பு கொண்டவர், அப்பா படிப்பிற்காக ஓயாமல் உழைத்த உத்தமர். மகளிரையும் அப்பாவையும் எடுத்துரைத்த கவிஞருக்கு நன்றி.